அடடே, இந்த டிப்ஸ்லாம் தெரியாமல் இத்தனை நாள் கஷ்டப்பட்டோமே அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான kitchentips தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி நம்ம கண்ணாடி பாட்டிலில் ஏதோ ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ், மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அது காலி ஆயிடுச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன தான் சோப்பு போட்டு லிக்விட் போட்டு வாஷ் பண்ணாலும் அந்த வாசனை போகவே போகாது. அதுக்கு இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 2 குச்சி தீக்குச்சியை இந்த மாதிரி பற்ற வச்சு அந்த புகை உள்ளே இருக்கிற மாதிரி நல்லா இந்த மாதிரி போட்டு குலுக்கி எடுத்தீங்க அப்படின்னா அதில் இருக்க அந்த பேட் ஸ்மெல் எல்லாமே போயிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருக்கட்டும் அல்லது நம்ம கரம் மசாலா, சிக்கன் 65 மசாலா, இந்த மாதிரி ஏதோ ஒரு மசாலாவை நீங்கள் இந்த மாதிரி போட்டு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஸ்மெல் வந்து அந்த கண்ணாடி பாட்டிலில் அப்படியே இருக்கும். அது போகிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஸ்மெல் எல்லாமே போயிடும். நெக்ஸ்ட்டு நம்ம ஏதோ ஒரு திங்ஸ் போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த பழைய ஸ்மெல் வந்து நம்ம போட்டு வைக்கிற புது பொருட்கள் மேலே வராதுங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா போதும், அந்த ஸ்மெல் எல்லாமே போயிடும். இந்த டிப் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து ரவையெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா நிறைய பேருக்கு சீக்கிரமாக வண்டு புழு பூச்சியெல்லாம் வந்துடும். அது வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தேங்காய் ஓடு, அந்த ஓட்டை மட்டும் நீங்கள் மேலே இருக்க துகள்கள் எல்லாத்தையுமே நல்லா சுரண்டி எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த சைஸ் அளவுக்கு வேணுமோ அந்த சைஸ் அளவுக்கு நீங்கள் உடச்சி இந்த மாதிரி போட்டு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வண்டு புழு பூச்சி வராது. இந்த டிப்ஸ் நான் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸில் அப்லோடு பண்ணியிருக்கேன். நான் வாங்குகிற பருப்புலேருந்து இந்த மாதிரி ரவை எல்லாத்துலேயுமே போட்டு வைக்கிறேன். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, நம்ம வீட்டில் குழந்தைங்களுடைய இந்த மாதிரி ஃப்ராக்லாம் வச்சுருப்போம். நம்ம என்ன தான் நீட்டாக மடித்து வச்சாலும் பீரோவில் புஷ்ஷுன்னு இடத்த அடைச்சிட்ருக்க மாதிரி இருக்கும். அல்லது தெரியாமல் நம்ம வேறு ஒரு ஃப்ராக் எடுக்க போகும்போது இந்த ஃப்ராகு கீழே விழுந்து எல்லாமே வந்து கலைஞ்சிரும். அதை நம்ம மறுபடியும் ஒரு டைம் மடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த மெத்தடில் மடித்து வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ராக் வந்து தெரியாமல் கீழே விழுந்தாலும் சரி, அல்லது நம்ம வேணும்னுக்கே கீழே போட்டாலும் சரிங்க, அது கலைஞ்சே வராது. இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு அதில் 2 நாட் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த நாட்டை மட்டும் ஈவனாக நம்ம வந்து 2 பக்கமும் வர மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கணும். நான் உங்களுக்கு மடித்து காட்டுறேன் பாருங்கள். வீடியோவில் காட்டுற மாதிரியே நீங்கள் இந்த மாதிரி மடித்து விட்டு நீங்கள் அந்த நாட்டு சைடில் வர அந்த பவ்வை வந்து இந்த மாதிரி போட்டு அழகாக ஒரு நாட் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம தெரியாமல் போட்டாலும் சரி, இல்லை வேணும்னுக்கே கீழே விழுந்தாலும் சரி, கலைஞ்சு போகாது. நமக்கு இடத்தையுமே வந்து அடைச்சிட்டு இருக்காது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியாங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா லாங் ஃப்ராகாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய பெரிய ஃப்ராகை கூட நீங்கள் இந்த மாதிரி மடித்து வச்சுக்கலாம். குழந்தைங்களுடைய துணி மட்டும் இல்லை, நம்மளுடைய லாங் ஃப்ராகை கூட நீங்கள் இந்த மாதிரி மடித்து வைக்கலாம். நெக்ஸ்ட்டு டிப் வந்து கொஞ்சம் வந்து லாங் ஃப்ராகை விட ரொம்ப ஸ்கர்ட்டு மாதிரி கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அது மடிக்க முடியாது, ரொம்ப புஷ்ஷுன்னு இருக்குது அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்படி வீடியோவில் மடிக்கிறேனோ அந்த மாதிரி ஃப்ராகை நீங்கள் மடித்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம வீட்டில் குழந்தைங்களுடைய பெல்ட் வந்து நிறைய வச்சுருப்போம். அந்த பெல்ட்டை இந்த மாதிரி போட்டு அந்த நாட்குள்ளே இந்த மாதிரி போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா ஃப்ராக் வந்து புஷ்ஷுன்னு இருக்க ஃப்ராக் வந்து நல்லா அமுங்கி வந்துடும், கலையவும் கலையாது. இந்த ஒரு பெல்ட்டை மட்டும் இருந்தால் போதுங்க, நீட்டாக அழகாக ஃப்ராக் எல்லாத்தையுமே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான ஐடியா தான். இதே மாதிரி நம்ம பெட்ஷீட்டு பெட் கவர் மடிக்கிறோம், கீழே விழுந்தால் கலைஞ்சிரும் அப்படின்னா அதுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி பெட் கவர் பெட்ஷீட் எல்லாத்துக்குமே இந்த பெல்ட்டை போட்டு வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஃப்ராக் வந்து நம்ம மடித்து வச்சோம் அப்படின்னா, நம்ம மடித்து வச்ச உடனே பீரோவில் அடுக்கணும் அப்படின்னா புஷ்ஷுன்னு விரிஞ்சுக்குது அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி 2-3 ஃப்ராக் இருக்குது அப்படின்னா கூட அது எல்லாத்தையுமே ஒன்றா வச்சு நல்லா இந்த பெல்ட்டை டைட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா நீட்டாக அழகாக வந்து மடங்கிருங்க. நம்ம பீரோவில் வச்சு எடுக்கிறதுக்குமே வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இன்ஸ்கர்ட்லாம் யூஸ் பண்ணுறோம், வாஷிங் மிஷினில் போட்டு துவைக்கிறோம் அப்படின்னா இந்த இன்ஸ்கர்ட் வந்து நம்ம இந்த மாதிரி நாட் போட்டு நீங்கள் துவைச்சிங்க அப்படின்னா உள்ளே போகாது. இல்லைன்னா சில நாட் வந்து அந்த நாடாக உள்ளே போயிடும். அதை நம்ம ஒரு டைம் வந்து சேஃப்டி பின்னோ அல்லது பணியார கருது அந்த மாதிரி குத்தி வச்சு எடுப்போம். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த இன்ஸ்கர்ட் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாடா வந்து உள்ளே போகாது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம துணி வாஷ் பண்ணும்போது கண்டிப்பாக ஃபேண்ட் நாடா, இந்த மாதிரி இன்ஸ்கர்ட் நாடா எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி நாட் போட்டுட்டு வாஷ் பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் ஒரு 2-3 சாத்துக்குடி தான் இருக்குது. ஆனால் ஒரு 4-5 டம்ளர் அளவுக்கு ஜூஸ் போடணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பிழிஞ்செல்லாம் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பிழிய முடியல, ரொம்ப கையெல்லாம் வலிக்குது அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சாத்துக்குடியை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உள்ளே இருக்க அந்த சீட்ஸ் விதைகள் எல்லாத்தையுமே எடுத்துருங்க. அந்த விதைகளோடு நம்ம போட்டு அரைச்சோம் அப்படின்னா நமக்கு கசப்பு தன்மை வந்துடும். இந்த மாதிரி கட் பண்ணி போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு கூட. நமக்கு பிழியறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி ஆரஞ்சை கூட நீங்கள் கட் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு. என்னால் தோல்லாம் உரிச்சிட்டு மேலே இருக்க அந்த நார்லாம் எடுக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே இருக்க சீட்ஸ்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் அழகாக அப்படியே கடித்து சாப்பிட்லாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். இப்போ இதுக்குள்ளே இருக்க விதைகள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி கத்தியில் வச்சு கட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா உள்ளே இருக்க அந்த பல்ஸ் மட்டும் வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம இந்த ஜாரில் சேர்த்துக்கலாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி போடும்போது விதைகள் கொஞ்சம் கூட இல்லாமல் விதைகளை எடுத்துருங்க. கொஞ்சம் ஒரு சொட்டு விதை இருந்தாலும் இந்த ஜூஸ் வந்து கசப்பாக போயிடும். நம்ம ரொம்ப நேரம் வச்சு ஃப்ரெஷ்ஷாக குடிக்கிறோம் அப்படின்னா இந்த ஜூஸில் இருக்க விதைகள் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துடணும். இப்போ தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து சர்க்கரை சீக்கிரமாக கரைஞ்சி வரும். ரொம்ப கை வலிக்காமல் ஈஸியாக ஜூஸ் போடணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு தேவையான ஐஸ் கட்டியோ அல்லது கோல்டு வாட்டர் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நீங்கள் வடிகட்டி எடுத்திங்கன்னா சூப்பராக ஃப்ரெஷ்ஷான ஒரு ஜூஸ் ரெடி. தேவைப்பட்டால் இதில் நீங்கள் கொஞ்சமாக புதினாவும் இஞ்சி போட்டிங்க அப்படின்னா செம்ம டேஸ்டியாக கரும்பு ஜூஸ் மாதிரியே இருக்கும். நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க.
ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு கை வலிக்காமல் ஜூஸ் போடணும், நிறைய சாறு அதில் வேஸ்ட் ஆகாமல் ஜூஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஜூஸ் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். மூணே மூணு பழத்தில் நமக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. 3 டம்ளர் அளவுக்கு நமக்கு ஜூஸ் வந்துச்சு. ஜூஸ் பிழியறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சொடக்கு போடுற நிமிஷத்தில் நம்ம ஜூஸ் போட்டு எடுத்துடலாம். கை வலிக்காமல் ஈஸியாக போட்டு எடுத்துடலாம். 3 டம்ளர் அளவுக்கு ஜூஸ் வந்துச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் வேஸ்ட்டான நம்ம மாவெல்லாம் வாங்குகிறோம், சர்க்கரை வாங்குகிறோம், பருப்பு வாங்குகிறோம், அதோடைய கவர் இருந்துச்சு அப்படின்னா இதில் நம்ம புதினா, மல்லித்தழை இந்த மாதிரி போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாலித்தீன் கவரில் போட்டு வைக்கிறனால ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இதே மாதிரி இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு மேலே ஒரு கேரி பேக், ஃபுல்லாக கேரி பேக் பத்தலை அப்படின்னா இதுக்கு மேலே ஒரு கேரி பேக் போட்டு வச்சு ஸ்டோர் பண்ணி பாருங்கள். ரொம்ப நாளைக்கு மல்லித்தழை, புதினா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடு. அவசரமாக இதை ஆஞ்செல்லாம் வைக்க டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வச்சிங்கனாலும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து ஆயில் எல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை இந்த மாதிரி ஒரு தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க. இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா நமக்கு லீக்கேஜ் ஆனாலுமே வந்து மல்லிகை ஜாமானும் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகாது. நம்ம வாங்கின எல்லா மல்லிகை ஜாமானத்துலேயும் ஆயிலை போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு பேக்கெட் லீக் ஆனாலும் மற்ற எல்லா ஜாமானத்துலேயுமே வந்து எண்ணெய் வந்துடும். அதுக்காக எப்போவுமே வந்து ஆயில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இந்த மாதிரி ரைஸ் குக்கர், மிக்சி எல்லாம் ஒன்றா வச்சுருக்கும் போது இந்த ரைஸ் குக்கரோட ஒயர் வந்து எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகுது அப்படின்னா நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக யூஸ் பண்ணாத கேட்ச் கிளிப் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீட்டாக அழகாக இந்த ரைஸ் குக்கரை ஆர்கனைஸ் பண்ணி இந்த ஒயருக்கு போட்டு விட்டுடலாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாகவும் இருக்கும். எல்லா பக்கமும் சிக்கு விழுந்த மாதிரி இருக்காது. ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்புங்க. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக தூக்கி போடுற உடஞ்சி போன கிளிப் இருந்தாலும் அதை வந்து இந்த மாதிரி ஒயர் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்மளுடைய மிக்சி ஒயர் நீளமாக இருந்து ஃப்ளக்கு வந்து மேலே வந்து பக்கமாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி ஒரு சுருட்டு சுருட்டி இந்த மாதிரி கிளிப்பு போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப சிக்கு விழுந்த மாதிரி இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.